Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. யாழ்ப்பாணத்துல வந்து நூதனமான முறையில ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது வந்து நீதித்துறையோட சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியையும் நீங்க உடனுக்குடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது யாழ்ப்பாணத்துல காதலித்து இருவர் வந்து திருமணம் செய்து கொண்டு கொள்கிறார்கள். அதன் பிற்பாடு அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இத்தாலிக்கு வந்து குடும்பமாக சென்று விட்டார்கள். சில வருடங்களுக்கு முன்பதாக அங்க இத்தாலியில தங்கி இருந்திருக்கிறார்கள். அங்க வந்து அவர்களுக்கு இடையில வந்து கணவன் மனைவிக்கு இடையில வந்து சில சச்சரவுகள் ஏற்படுகின்றது. நான் விளக்கமாக கூறுகிறேன். இது வந்து சில வருடங்களுக்கு முன்பதாக யாழ்ப்பாணத்துல திருமணம் செய்து இத்தாலிக்கு போயிருக்கிறார்கள். அங்க சில வருட இத்தாலிக்கு போயிட்டு சில வருடங்களுக்கு முதல்ல இந்த சம்பவம் நடக்குது. அங்க வந்து அவர்களுக்கு இடையில வந்து ஒரு மன கசப்பு ஏற்பட்டதன் காரணமாக ஒரு சச்சரவு ஏற்படுகிறது. அதன் காரணமாக அந்த கணவன் மனைவி மனைவி என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க பிரிந்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்துக்கு வருகிறார்கள். அங்க வந்து பிரிந்து வாழ வலிக்கிறார்கள். உடனடியாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் சொன்னா நாங்க வந்து விவாகரத்து எடுத்தா நல்லம் என்ற மாதிரி யோசிக்கணும். அதன் காரணமாக என்ன செய்கிறாருன்னு சொன்னா அந்த கணவன் உடனடியாக யாழ்ப்பாணம் பகுதியில சாவகச்சேரியில இருக்கிற தன்னுடைய சகோதரிக்கு வந்து சொல்றா, இவ்வாறு எங்களுக்குள்ள பிரச்சனை, நான் வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா அங்க நான் விவாகரத்து பெற்றுக்கொள்ள இயலாது, நான் யாழ்ப்பாணத்துல தான் வந்து திருமணம் செய்திருக்கிறேன், அதன் காரணமாக யாழ்ப்பாணத்துல தான் விவாகரத்து பெற்றுக்கொள்ளணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உடனடியாக அவருடைய ஆஹ் சகோதரி, அதாவது அவருடைய அக்கா வந்து என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா இங்க இருக்கிற ஒரு சட்டத்தரணிகிட்ட வந்து அணுகி இருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கிற பெண் சட்டத்தரணிகிட்ட அணுகி இருக்கிறார். இவ்வாறு ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு இத்தாலியில என்னுடைய சகோதரனுக்கு. இது ஆஹ் உங்களை உங்களால அவர்களுக்கு வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்ள பெற்றுத்தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார் கேட்டிருக்கிறார். உடனடியாக அந்த சட்டத்தரணி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா தன்னென்ற கனிஷ்ட சட்டத்தரணிகளை வந்து கணவன் மனைவியாக நிறுத்தி அவர்களுக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்திருக்கிறார். வாங்கி கொடுத்து சில காலங்கள் செல்கின்றன. சில நாட்களுக்கு முன்பதாக அந்த மனைவி வந்து இத்தாலியில இருந்து திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வாரா. அந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு என்ன நினைக்கிறான்னு சொன்னா நான் இப்ப விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம் தானே என்று சொல்லி போட்டு புரிதொரு சட்டத்தரணிட்ட அவ போய் நாம் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுவோம் என்று அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறா. அப்ப அந்த சட்டத்தரணி என்ன செய்யறாங்கன்னா விவாகரத்துக்கு தேவையான அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ற சமயத்துல அப்பதான் தெரிய வருது ஏற்கனவே இந்த பெண்மணிக்கு வந்து விவாகரத்து வழங்கப்பட்டு விட்டாச்சு என்ற மாதிரி தகவல் வருது. உடனடியாக அந்த பெண்மணி வந்து அதிர்ந்து போறா. ஏன்னு சொன்னா நாம் வந்து இத்தாலியில இருந்து நான் யாழ்ப்பாணத்துக்கு நான் வரவே இல்லை, எனக்கு எவ்வாறு வந்து இவ்வாறு ஒரு விவாகரத்து தர முடியும் என்று அவ யோசிக்கிறா. ஆனா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த அவருடைய அவருடைய கணவன் வந்து தன்னுடைய சகோதரி மூலமாக ஏற்கனவே வந்து இங்க இருக்கிற ஒரு சட்டத்தரணியை பிடிச்சி, பெண் சட்டத்தரணியை பிடிச்சு அவர் அவருடைய கனிஷ்ட ஆஹ் சட்டத்தரணிகள் அந்த கணவன் மனைவி மாதிரி இங்க முன்னிறுத்தி அவர்களுக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்தாச்சு. இது அந்த மனைவிக்கு தெரியாததன் காரணமாக உடனடியாக அந்த நீதிமன்றத்துல அவ உடனடியாக கேட்டிருக்கிறார், நான் இப்படி வரையில்லை, என்னென்று எனக்கு நீங்க விவாகரத்து கொடுத்திருக்கிறீங்க என்று கேட்டிருக்கா. உடனடியாக அந்த நீதிமன்றமே குழம்பி போயிருக்கு. இதை வந்து சாவகச்சேரி நீதிமன்றத்துல வந்து மேலதிக விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்படுகின்றது. அப்ப மேலதிக விசாரணைகளின் அடிப்படையெல்லாம் தெரிய வருது இவ்வாறு ஒரு கள்ளத்தனமான முறையில வந்து விவாகரத்து பெற்றுக்கொள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. இதன் அடிப்படையில போலீசார் என்ன செய்யிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற அந்த சட்டத்தரணியுடைய காரியாலயத்துல காரியாலயத்தை வந்து சோதனை இடுவதற்கு வந்து நீதிமன்றத்துல வந்து அனுமதி கோரினோம், அதுவும் வழங்கப்படுகிறது. அதன் காரணமாக அங்க இருக்கிற கணனியில இருக்கிற கோப்புகளை எல்லாத்தையும் வந்து அதை வந்து பரிசோதிக்கணும். மேலதிக விசாரணைகள் வந்து நடந்து வருகிறது. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நீதித்துறையில வந்து இங்க இல்லாத ஆட்களுக்கு வந்து ஒரு விவாகரத்து வந்து பெற்று பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே யாழ்ப்பாணத்துல ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியா வந்து இது பார்க்கப்படுது என்று தான் சொல்லணும். அண்மையில வந்து யாழ்ப்பாணத்துல வந்து நிறைய மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. அண்மையில நடக்கிற ஒரு பிரதான, அதாவது பல இடங்களில் நடக்கிற மோசடி சம்பவம்னு சொன்னா இந்த போலி விசாக்களை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு செல்கிறது என்றது. அடுத்தபடியாக வெளிநாட்டில் இருக்கிற காணிகளை வந்து இங்க வந்து போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்கிறது அல்லது வீடுகளை வாடகைக்கு விடுறது, இவ்வாறான பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வர்ற நிலையில இவ்வாறான ஒரு சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்குன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே நாங்க வந்து இந்த எங்களுடைய காணிகளும் சரி அல்லது வந்து வேற விடயங்களையும் சரி நாங்க வந்து அவதானத்தோட இருக்கணும். ஆனா இவ்வாறான சம்பவங்கள் வந்து சில வேளை நடக்க எங்களுக்கு தெரியாமலே இருந்துவிடும், அதுக்கு நாங்க ஒன்றும் செய்ய இயலாது. ஆனா நாங்க வந்து உண்மையிலே அவதானமா இருக்கணும் என்றுதான் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொள்ளுங்க. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.